பாமக வந்து அவ்வளவு பண்ணியிருக்காங்க. மருத்துவக் கல்லூரிகளுக்கு அனுமதி கொடுக்கறதுல முறைகேடு நடந்திருக்குன்னு ஒரு பெருசா. அதாவது தேமுதிக பொறுத்தவரையிலன்னா கட்சி பொறுப்புகளுக்கே பணம் வாங்கினவங்க இருபத்தஞ்சு கோடி வாங்கியிருக்காங்க கம்யூனிஸ்ட். அப்புறம் என்ன நீ வந்து மக்கள் கருணாநிதி படம் வந்து விளம்பரங்கள்ல ஸ்டாப் சைஸ் வந்துருச்சு. அந்த மாதிரி கருணாநிதி அவர் எல்லாமே ஃபிங்கர் டிப்ஸ்ல எல்லா விஷயம் வச்சிருப்பார். தமிழக அரசியல் களம் நேயர்கள் அனைவருக்கும் இதய இணையன் வணக்கம். தமிழக அரசியல் கட்சிகள் எல்லாம் வந்து வசூல் ராஜா பார்ட்டிகளாக மாறிடுச்சு. வசூல் தான், அதாவது எதுக்குனாலும் வந்து வசூல், இது எதுனாலும் பணம் தான். பணம் இல்லாமல் எதுவுமே இயங்காதுங்கிற மாதிரி நிலைமை மாறிக்கிட்டு இருக்கு. அதுவும் இந்த கூட்டணி பேரங்களை பேசும்போது அவங்க பண்ணுற இது பாருங்க. அதாவது அதாவது திமுக பொறுத்தவரை கரெக்டாக முடிச்சிருச்சு. அதிமுக வந்து பாமகவோடையும் கூட்டணி பேச்சு, தேமுதிகவோடையும் கூட்டணி பேச்சு. அது என்ன அவங்களுக்குள்ள என்ன பேரம் படிக்கலையா என்ன என்னன்னு தெரியல. ஆனால் அதிமுகவோட பாமக கூட்டணி வச்சிருந்தா ஏகப்பட்ட பணம் கிடைச்சிருக்கும். அது எவ்வளோ கோடிகள், எவ்வளோ சில நூறு கோடிகளா பல நூறு கோடிகளாங்கிறது நமக்கு கணக்கு தெரியாது. அது மாதிரி தான் தேமுதிக அதே மாதிரி தான். அவங்கள வந்து ஒரே நேரத்தில் இருந்து ரெட்டை குதிரையில சவாரி பண்ணுற மாதிரி ரெண்டு பிஜேபியோடும் பேசிகிட்டு இருந்தாங்க, அதிமுகவோடும் பேசிகிட்டு இருந்தாங்க. இது இதுலயே புரிஞ்சுக்கணும், ஜனங்க வந்து இதுலயே புரிஞ்சுக்கணும் இவங்க அரசியல் கட்சி நடத்துகிற லட்சணமும் இவங்களுடைய போக்கும். தேமுதிகவுடைய குறியும் அதுதான். ஏன்னா போன ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் அதிமுகவோட வந்து அதிகமான சீட்டு மட்டும் இல்லை, அதிகமான டப்பும் வந்து நிறைய கிடச்சிருக்கு. அதுக்கு தான் இவங்க துடிக்கிறாங்க. வந்து இது என்னமோ புரட்சி பண்ண போகிற மாதிரியே, என்னமோ அரசு மக்களுக்கு நல்லது பண்ண போகிற மாதிரி துடிக்கிறது காரணமே அதாவது மானாவாரியாக பணம் வந்து குவிஞ்சு. ஏன்னா கண்ணாபண்ணா கொள்ளையடிச்சிருக்காங்க. கொள்ளையடிச்சதெல்லாம் வந்து இப்படி தான் வந்து போய் சேரும். இந்த மாதிரி இப்படி வந்து நெல்லுக்கும் இதாகிற மாதிரி புல்லுக்கும் புசிங்கிறது தேர்தல் நேரத்தில் இப்படி புல்லுக்கு இந்த மாதிரி கட்சி புல்லுகளுக்கெல்லாம் புசியும் அப்படிதான் நடக்குது. இப்போ ஆனால் வந்து bjp இது வந்து ஒரு ஒரு காயை நகர்த்தி விட்டுருக்கு. என்னன்னா எல்லாம் எல்லாருமே கத்தி வச்சிருக்காங்க. நீ இதை செய்யறியா இல்லையாங்கிறது கத்தியை கீழே இறக்கிடுவாங்கிற மாதிரி தான் மிரட்டி மிரட்டி கூட்டணியை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. அது தேமுதிகவோட என்ன வந்து அவங்க கிட்ட ஒன்றும் மிரட்டுறதுக்கு ஒன்றும் வழி இல்லை போட்டுருக்கு. பாமக மிரட்டலான்னு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஏதாவது அதாவது அதிமுகவோட பாமக கூட்டணி பேசி முடிஞ்சு ஒரு நாள் அறிவிப்பு வரப்போகுது. அந்த கடைசி கட்ட நேரத்தில் இங்கே டெல்லியிலேருந்து கால் வந்துச்சா, கால் வந்த உடனே இவங்க போக்க மாற்றிக்கிட்டு உடனே போயிட்டாங்களாம். மிரட்டல் மிரட்டல் அரசியல போயிடுச்சுன்னா பாமக வந்து அவ்வளவு பண்ணியிருக்காங்க, அவ்வளோ பண்ணியிருக்காங்க. கூட்டணியில் வாங்கின பணம் போக, அதாவது வாஜ்பாய் பிரதமராக இருந்த காலகட்டத்தில் சுகாதாரத்துறை துணை மந்திரியாக இருந்தது பாமக. அது தலித் எழில்மலை தான் அது மந்திரி. ஆனால் இந்த மந்திரி வந்து கையெழுத்து மட்டும்தான் போடுவார், டப்பு வாங்குறதெல்லாம் இளவரசர். பாமக ராமதாஸோடைய இவர் இருக்கார் இல்லையா, அந்த இளவரசர் தான் வந்து வாங்குறது. இது வந்து ஒரு கட்டத்தில் வந்து வாஜ்பாய் அவர்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு போய் கூப்பிட்டு, நீ டெல்லி பக்கமே வரக்கூடாது, டெல்லி பக்கம் வந்துடாத, வந்து ஆட்சிக்கு கெட்ட பேர் உண்டாக்கிடுவ, ஆட்சிக்கு வந்து நல்ல பேர் கிடைக்காம போயிடும் அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணி வரவிடாம முயற்சி எடுத்தாங்க. ஆனாலும் இவர் வேற வேற மாதிரி இது கோல்மால் பண்ணுறதுக்கு நம்ம ஆளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க, போய் வந்திருக்காங்க. அந்த ச அந்த ச காலகட்டத்திலே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி வந்து பண்ணியிருக்காங்களாம். அந்த ருசி கண்ட பூனைன்னு சொல்லுவாங்க இல்லையா. அடுத்து திமுக கூட்டணி இதில் வந்து காங்கிரஸ் கூட்டணி, திமுக காங்கிரஸ் கூட்டணியோட பாமக அலையன்ஸ் வச்சு அடுத்த தேர்தலில் ஜெயிச்சு இவர் அன்புமணி வந்து சுகாதாரத்துறை கேபினட் மினிஸ்டரே பொறுப்பு வாங்கிட்டார். வாங்கிட்டு அந்த அந்த முதல்ல வாங்கினாங்க சம்பாரிச்சாங்க பாருங்க, அதை விட பத்து மடங்கு சம்பாரிச்சாங்களாம். அது சம்மந்தமாக வந்து வந்து அதாவது கல்லூரிகளுக்கு மருத்துவக் கல்லூரிகளுக்கு அனுமதி கொடுக்குறதுல முறைகேடு நடந்திருக்குன்னு ஒரு பிரச்சனை வந்தது. அந்த பிரச்சனை என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒன்றும் தெரியல. அந்த கத்தியை தான் வந்து bjp தொங்க விட்டுச்சாங்கன்னு தெரியல. ஸோ அப்படி வந்து பண்ணியிருக்காங்க. தைலாபுரம் தோட்டம் என்ன வசதியாக இருக்குது, என்ன கிராண்டாக இருக்குது, வந்து ஏதோ அரண்மனையை அரண்மனைக்குள்ள போகிற மாதிரி தான் இருக்குது. அங்கே போகிறவங்க வரவங்களாம் பார்க்குறவங்களாம். பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்குது, அது பாட்டாளி மக்கள் கட்சி, அது இந்த குடும்ப கட்சி தான், அதுவும் அதுவும் குடும்ப கட்சி தான். அதாவது இன்னொன்று பாமக மேலே இன்னொரு குற்றச்சாட்டு என்னன்னா, இவங்க வந்து கட்சி தேர்தலுக்கு செலவு பண்ணுறதுக்காக பணம் வேணும்னு வாங்குற ஏகப்பட்ட பணத்தை வாங்குறாங்க இல்லையா. நான் சொன்னது வந்து எத்தனை கோடி, பல நூறு கோடியா சில நூறு கோடியான்னு தெரியும்னு சொன்னேன் இல்லையா. அந்த பணத்தை யாருக்கும் வேட்பாளர்கள் செலவு பண்ணுறது இல்லையா, எல்லாம் இவங்களே முங்காப்பாட்டுறது. அது அதுதான் நடந்திருக்கு. ஏன்னா இந்த சர்வாதிகாரம் இவங்க எப்படி வந்து மாநிலத்தில் ஆட்சியை பிடிக்கணும்னு துடிக்கிறாங்கன்னு நமக்கு தெரியல. அதாவது சென்ட்ரல் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல போய் போய் பண்ற தவறு ஒரு பக்கம் போக, ஸ்டேட் கவர்மெண்ட்ல பண்றதுக்கு தவறு பண்றதுக்கு வாய்ப்பு நிறையா. அது கிடைச்சா நான் பெருசா கொள்ளையடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி திமுக அதிமுக அதாவது தொட்டது விட்டது இதெல்லாம் மிச்சத்தை வந்து நம்ம அடிச்சிடலாம் அப்படின்னு தான் அவங்க திட்டம் போடுறாங்க. இதை வந்து ஜனங்க புரிஞ்சுக்கணும். இவங்க அதாவது தேமுதிக பொறுத்தவரையிலன்னா கட்சி பொறுப்புகளுக்கே பணம் வாங்கினவங்க, கட்சி பொறுப்புகளுக்கு பத்து லட்சம் இருபது லட்சம் அப்படின்னு கட்சி பொறுப்பு பணம் வாங்கி தான் வந்து கட்சியில வந்து நிர்வாகிகளை உருவாக்குனாங்க. அதில் எனக்கு தெரிஞ்ச ஒரு அதிமுகலேருந்து வந்த கல்வி அமைச்சராக இருந்த ஒரு ஒருத்தர் மந்திரியாக இருந்தவர், எனக்கு இது வேண்டாம், அந்த கட்சி நமக்கு சரியா இல்லை, நம்மளை வந்து ரெகனைஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஜெயிலுக்கும் போயிருக்காரு. ஊழல் குற்றச்சாட்டின் பேரில் வந்து ஜெயிலுக்கும் போயிருக்காரு. அவர் தேமுதிக வராரு, வரும்போது பத்து லட்ச ரூபா கொடுத்து எம்ஜிஆர் சிலையை கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்காரு, கொடுத்துருக்காரு. அப்புறம் இவங்க போக்கும் சரியில்லை அப்படின்னு சொன்னோன்னே சிலையும் பணத்தையும் விட்டுட்டு வெளியே வந்துட்டார். இப்போ அரசியல் ஈடுபாடு இல்லை அவருக்கு, அது ஒதுங்கியிருக்காரு. ஸோ இப்போ இதுதான் வந்து இந்த கட்சியினுடைய இந்த கட்சியினுடைய முகவரி, இந்த கட்சியினுடைய முக லட்சணம் இப்படிதான் இருக்குது. தொண்டர்கள் வந்து ஓரங்கட்டத்தனமாக வந்து இவங்களை நம்பிக்கிட்டு இவங்களை பின்னாடி போயிட்டு இருக்காங்க. விஜயகாந்த் என்ற ஒரு மனிதர், நல்ல மனிதர், நேர்மையான மனிதர், பாவம். ஆனால் அவர் இந்த குடும்பத்துக்குள்ள அவர் இது ஒரு குடும்ப அரசியல் மாதிரி தானே. மனைவி, மைத்துனர் இவங்கெல்லாம் சேரும்போது என்னங்க, நீ பிள்ளை வந்துட்டார், பிள்ளையும் வந்து தேர்தலில் விருதுநகரில் நிற்கிறாரு. ஸோ இப்படி போயிட்டு இருக்கு. இந்த இந்த லட்சணத்தில் தான் வந்து இந்த அரசியல் கட்சிகள் வந்து இயங்குது. கம்யூனிஸ்ட் மேலேயே வந்து ஒரு பழி போச்சு பாருங்க. தேர்தல் கடந்த, அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த காலகட்டத்தில் தேர்தலில் இருபத்தஞ்சு கோடி வாங்கியிருக்காங்க கம்யூனிஸ்ட். அப்புறம் என்ன நீங்கள் வந்து மக்களுக்காக நீங்கள் என்ன நீங்கள் என்ன செய்வீங்க, என்ன செய்ய போறீங்க? அதில் கம்யூனிஸ்ட் கட்சியிலும் சில பேர் இருக்காங்க, பாலபாரதி மாதிரி ஒரு நேர்மையான ஒரு அரசியல்வாதிகள் இருக்காங்க, நல்ல மாதிரி இருக்காங்க இருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு மிடில் இருக்கிற மாதிரி வந்து டிவி பேட்டியெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் நேர்மையாக வந்து இவங்க ஒன்றும் இயங்குறது கிடையாது. இப்படி பணம் வாங்குறவங்க எப்படி நேர்மையாக இது பண்ணுறாங்க? இன்னொன்று, அரசு திட்டங்கள் அரசு திட்டங்கள் எல்லாத்துலேயுமே வந்து லஞ்சமும் வந்து கான்ட்ராக்டில் எல்லாத்துலையும் லஞ்சம் புரையோடி. இது என்னன்னா, யாரும் வாய் திறக்கக்கூடாதுங்கிறதுக்காக எதிர்கட்சி திமுக ஆட்சி நடத்தினா அதிமுக காரங்களுக்கு பைசா போயிடும், கம்யூனிஸ்ட் கட்சிக்கு போயிடும், எவனும் வாய் திறக்கக்கூடாது. அதான் தூர்வாரி இருக்கோம், காவிரி படுகை பூரா தூர்வாரப்பட்டது அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு எடுத்து தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் சரியான நபர்கள், சரியான பேர் பேர்வழிகள் வந்து வந்து பொது விஷயத்துக்காக வந்து பாடுபட்டாங்கன்னா, கண்டுபிடிச்சாங்கன்னா எங்கேயுமே தூர் வாரி இருக்க மாட்டாங்க. ஒரு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் தூர்வாரி மற்றதெல்லாம் கண்டுபிடிப்பு தான். தூர் வாராதான் அதுதான் விஞ்ஞான ரீதியான ஊழல்ங்கிறது. செய்யாத ஒரு வேலைக்கு வந்து பணத்தை வந்து ஒதுக்கீடு பண்றதுங்க அரசாங்கத்தினுடைய இந்த வந்து கேடுகட்ட ஒரு ஒரு பொருளாதார ஒரு இழிவான தன்மையை வந்து கண்டுபிடிச்சது வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள். அது வந்து எல்லா கட்சிகளும் அது பொது உடைமையாக்கிட்டாங்க, ஊழல் பண்றதை பொது உடைமையாக்கிட்டாங்க. ஸோ இப்படி தான் நடக்குது. நீங்கள் வந்து தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கிற ரூட்டில் அந்த பக்கம் போய் பாருங்க, அது மாதிரி திருச்சியிலேருந்து கரூர் ரூட்டில் போய் பாருங்க, எங்கேயுமே வந்து அந்த காவிரி செல்லும் நீர்வழி தடங்கள் எல்லாமே வந்து அடைச்சி கிடக்கும். அது வந்து பள்ளமாக இருக்காது, எல்லாம் மேடாக தான் இருக்கும் செடி கொடிகளோட. மழை வெள்ளம் வந்தால் ஊர்களுக்குள்ள தண்ணி ஏன் இப்படி ஏன் வருது? இங்கே தூர் வாரி தானே தண்ணி அதில் போகும். தூர் வாராதனால என்ன ஆகுனா தண்ணி எல்லாம் வந்து ஊருக்குள்ள வந்துடுது. இங்கே பாருங்க, ஈசிஆர் ரோடு, ஈசிஆர் ரோடு, பழைய மகாபலிபுரம் ரோடு, இந்த ரோடுகள் எல்லாம் பாருங்க. அங்கே பூரா வந்து ஐடி பார்க்கு, ஐடி கம்பெனிகள், பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் வந்துருச்சு. அந்த அங்கே இருந்த ஏரியினுடைய அந்த நீர்வழி தடங்கள் எல்லாமே வந்து பில்டிங்காக வந்து அப்புறம் தண்ணி எங்கே வரும்? சிட்டிக்குள்ள தான் வரும். இதை கேட்க வேண்டிய ஆளுகள்லாம் கேட்காம அவங்களோட ஒத்து போயிடுறாங்க. அதான் சொல்றேன் இல்லையா, நீ ஏன் தப்பா நீ கண்டுக்காத, உன் தப்பா நான் கண்டுக்கல, இப்படிதான் நடக்குது. இப்படிதான் வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இது இதுல வந்து பங்கு இதுல வந்து பங்கு போட்டுக்கிறாங்க, கூட்டு பங்கு, கூட்டு களவாணிகள். இவங்கெல்லாம் வந்து கூட்டு களவாணிகள். இந்த கூட்டு களவாணிகளுக்கு வந்து ஒரு தொண்டர்கள், இவங்க வந்து இவங்களை நம்பி ஒரு கூட்டம் இருக்கு. இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு ஒரு ஏதோ உதாரணம் சொல்கிறேன் நான். இது வந்து விவரம் தெரிஞ்சவங்க கட்சியில் வரக்கூடாதுங்கிறதுல வந்து இந்த தலைவர்கள் விவரமாக இருக்காங்க. நான் வந்து திரு பாக்யராஜ் அவர்கள் வந்து அதிமுக வந்து கொண்டு கொண்டு வரணுங்கிறதுக்காக எனக்கு ஒரு ஒரு திட்டம் போட்டு அவர் மலேசியா போயிருந்தவரை அவர் பிறந்தநாள், அதாவது ஜனவரி பதினேழாம் தேதி வந்து அவரோட பிறந்தநாள். அன்றைக்கு பிறந்தநாள் அன்னைக்கு பொதுவாக வந்து சென்னையில் இருப்பார், எங்கேயும் போக மாட்டார். பட் அந்த சமயம் வந்து ஒரு ஏழாம் தேதி ஆறாம் தேதி மலேசியாவில் இருக்கார். மலேசியாவிலேருந்து ஏழாம் தேதி சென்னை வந்துட்டு அப்புறம் மதுரை வர்றாரு. இது இந்த இந்த பயணத்தை ஏற்பாடு பண்ணது நான் தான். வந்து மதுரையில் ஒரு எம்ஜிஆர் விழா நடத்துறதுக்காக நாங்கள் பிளான் பண்ணி திட்டம் போட்டு அவரை வந்து வர வைக்கிறோம். இதுக்காக என்ன பண்ணாருன்னா, ஏழாம் தேதி காலையில் முக்கியமான நண்பர்கள் மட்டும் கிட்டத்தட்ட இதுக்காக ஒரு ரெண்டு வாட்டி ஃப்ளைட் டிக்கெட்டை கேன்சல் பண்ணி கேன்சல் பண்ணி அவருக்கு வந்து மதுரைக்கு ஃப்ளைட் டிக்கெட் போட்டோம். அவர் சென்னைக்கு வந்துட்டு ரெடி ஆகிட்டு தயாராகிட்டு அடுத்த ஃப்ளைட்டை பிடிச்சி மதுரைக்கு வந்துட்டார். மதுரைக்கு வந்து நாங்கள் ரிசீவ் பண்ணோம். ரிசீவ் பண்ணி பண்ணப்போ அந்த கூட்டத்தில் வந்து பூர்ணிமா பாக்யராஜ் அவர்கள் அவரும் கூட வராங்க. அதனால் அவங்கள பேச வைக்கிறதுக்காக நான் திட்டம் போட்டேன். அது நான் நினச்ச மாதிரியே வந்து அந்த நிகழ்ச்சியில் வந்து பூர்ணிமா பாக்யராஜ் ரொம்ப சிறப்பாக பேசினாங்க. இந்த ரெண்டு பேருமே கட்சியில் இருந்தால் கட்சிக்கு ரொம்ப பெரிய பலமாக இருக்கும் அதிமுகவுக்கு. அவங்க பேசுனது, அடுத்து பாக்யராஜ் பேசுனது எல்லாம் பார்த்துட்டு அன்னைக்கு மந்திரியாக இருந்த செல்லூர் ராஜு வந்து ரொம்ப சந்தோஷமாயிட்டாரு, ரொம்ப பூரிப்பாயிட்டாரு. நீங்கள் வந்து அதிமுகவில் வந்து நீங்கள் உங்கள் சேவை தொடரணும், நீங்கள் அந்த பழக்கெல்லாம் மறந்துட்டு நீங்கள் எங்களுக்காக சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மேடையிலே கேட்டுக்கிட்டாரு. உரிய நேரத்தில் வந்து உரிய முறையில் அழைப்பு வரும்போது நான் செய்வேன்னு சொல்லி பாக்யராஜும் சொன்னார். மேடையில் வந்து சொல்லணும், மற்றவங்கள்ட்ட ஜென்ரலாக பேசியிருக்காரு. ஆனால் என்னன்னா அவரை வந்து கூப்பிடவே இல்லை, கட்சிக்குள்ளே கூப்பிடவே இல்லை. ஏன்னா விவரம் தெரிஞ்சவர் அவர் எம்ஜிஆர் வழி வந்தோடனே எம்ஜிஆர் பேரை சொல்வார் இல்லையா? எம்ஜிஆர் பேரை சொன்னால் அந்த தலைவர்களுக்கு என்ன பிடிக்க மாட்டேங்குது? ஜெயலலிதாவுக்கு தான் பிடிக்கலன்னு பார்த்தா, சசிகலா பிடிக்கலன்னு பார்த்தா வந்து இப்போ இருக்கிற தலைவர்களுக்கும் எம்ஜிஆருக்கு பேசணும்னா பிடிக்க மாட்டேங்குது. இப்படி எம்ஜிஆரை பற்றி சொல்றதுக்கு வந்து அவங்க ரொம்ப தயங்கி யோசிச்சு யோசிச்சு சொல்றாங்க. அதிமுக தலைமை அலுவலகத்துக்கு பேர் வைக்கிறதுக்கே வந்து ரொம்ப, அதுவும் எம்ஜிஆர் மாளிகை அவ்வளோதான் அவருக்கு பட்டம் இருக்கு. சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து பேர் எப்படி வச்சாங்க? பாரத ரத்னா டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மத்திய ரயில் நிலையம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. அப்படின்னா எல்லா இடங்களையும் வந்து பேசுறாங்க, அறிவிப்புகள் எல்லாத்துலையும் முழுமையாக சொல்றாங்க. ஆனால் இங்கே பாருங்க, அவருக்கு அவர் அவரோட பில்டிங் அது எம்ஜிஆரோட பில்டிங்ல பேர் எப்படி வச்சிருக்காங்க? எம்ஜிஆர் நிலையம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க, எம்ஜிஆர் மாளிகை அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அது கூட வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாளிகைனோ டாக்டர் எம்ஜிஆர் மாளிகை, பாரத ரத்னா எம்ஜிஆர் மாளிகை இப்படி வைக்கிறதுக்கு உங்களுக்கு தோணலை, துப்பு இல்லை. இப்படி இப்படி தான் வந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி இந்த நேர்மை இந்த நேர்மை வந்து இன்னைக்கு பாருங்க, இந்த அதிமுக மட்டும் இல்லை, திமுக பாருங்க, கருணாநிதி படம் வந்து விளம்பரங்கள்ல ஸ்டாப் சைஸ் வந்துருச்சு. எல்லா மந்திரிகளும் திமுக இருக்க எல்லா மந்திரிகளும் அப்படிதான் விளம்பரம் பண்றாங்க. ஸ்டாலின் படம் பெருசா, அடுத்து உதயநிதி, இந்த ரெண்டு பேரும் தான் வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்க. கருணாநிதி வந்து அண்ணா கருணாநிதி எல்லாம் வந்து ஸ்டாப் சைஸ்ல போயிடுச்சு. எம்ஜிஆருக்காக லேட் ஆச்சு, அந்த மாதிரி நிலைமை வர்றதுக்கு லேட் ஆச்சு. இப்போ கருணாநிதி வந்து ரொம்ப ஷார்ட் டைம்லேயே வந்து அந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படிப்பட்டவங்க இப்படிப்பட்டவங்க ஏன்னா இவங்க பெரிய தலைவர்கள் இல்லையா, இவங்க வந்து சுயம்புவா உருவானவங்க. கருணாநிதி இந்த கட்சிக்காக என்ன பாடுபட்டாங்க, என்ன கஷ்டப்பட்டாங்கிறது நம்மள மாதிரி உள்ளவங்களுக்கு தெரியும். அவர் வந்து அதான் பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஆளுகளெல்லாம் கட்சி உள்ளே கொண்டு வந்துருக்க மாட்டார். பிரச்சாரத்தை திமுக வந்து வெற்றி பெறணுங்கிறதுக்காக வந்து கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு கோடிக்கு மேலே வாங்கின அவரு அந்த மாதிரி விஷயங்களை வந்து கருணாநிதி அலோவ் பண்ணியிருக்க மாட்டார். இவங்களுக்கு வேறு வழி இல்லை, ஏன்னா யாரையும் நம்ப முடியல. அந்த மாதிரி கருணாநிதி அவர் எல்லாமே ஃபிங்கர் டிப்ஸில் எல்லா விஷயமும் வச்சிருப்பார். உடல்நலம் சரியில்லைன்னொடனே அவர் எல்லாமே மாறி போச்சு. இவங்க அதை பயன்படுத்திக்கிட்டு பண்ணுறாங்க. இன்னைக்கு அவர் கலைஞர் நூற்றாண்டுங்கிறது பேருக்கு பண்ணிக்கிட்டு அதில் வந்து அரசாங்க காசை செலவு பண்ணிக்கிட்டு கிடக்குறாங்க. இதை கேட்கறதுக்கு அதிமுகவுக்கு துப்பு கிடையாது, வேற கட்சிகளுக்கு துப்பு கிடையாது. நீங்கள் திமுக சார்பில் எல்லாம் நீங்கள் அதை செலவு பண்ணணும். கட்சி கவர்மெண்ட் சார்பில் வந்து எப்படி பண்ணுறீங்க? அது வரி பணம், மக்களோட ஒவ்வொருத்தருடைய வரி பணத்தையும் அந்த பணம் செலவாகாது, வீண் செலவு பண்ணுறாங்க. அது அதிமுக அதே தான் பண்ணுச்சு. எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா வந்து அரசாங்க செலவுல தான் பண்ணாங்க. அது கட்சி பண்ணிருக்கணும், கட்சி செலவு பண்ணிருக்கணும், அது பண்ணலை. ஸோ இந்த இது மாதிரி வந்து நேர்மையற்ற சிந்தனையும் போக்கும் வந்து இந்த கட்சிகள்கிட்ட அதிகமாக இருக்குது. இது வந்து கண்டறியப்படணும். இதை வந்து மக்கள் வந்து ஒதுக்கணும். இந்த மாதிரி சிந்தனையை வந்து ஒதுக்கி ஓரம் கட்டணும். தொண்டர்கள் வந்து இது வந்து ஒன்றுபடணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய கேள்வி. ஒன்றுபடுவார்களா? ஒன்றுபட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. நன்றி, வணக்கம்.